வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ஆளை பத்தி கொஞ்சம் ம், ஆழமா அலச போறோம். அவர் பேரு கூர்த்ஜீஃப். கொஞ்சம் சிக்கலான, அதே சமயம் ரொம்ப சுவாரஸ்யமான சிந்தனையாளர். உங்க கையில இருக்கிற தனித்துவம், கூர்த்ஜீஃபின் புரிதல்கள் அப்படிங்கிற அந்த மூலத்தை வச்சு அதில் இருக்கிற முக்கியமான சில விஷயங்களை பத்தி பேச போறோம். நாம யாரு? நம்ம வாழ்க்கை உண்மையிலே நம்ம கையில தான் இருக்கா? இல்ல சும்மா வெளியிலிருந்து வர தூண்டுதல்களுக்கு ஏத்த மாதிரி ஆடுற இயந்திரங்களா நாம? சுய விழிப்புணர்வு, அப்புறம் இந்த சாரம், ஆளுமை, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் கூர்த்ஜீஃப் எப்படி பார்க்கறாரு? வாங்க, அவரு கூட சேர்ந்து இந்த உள்பயணத்தை ஆரம்பிக்கலாம். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா. கூர்த்ஜீஃப் பேசுற விஷயங்கள் வந்து நம்மள நாமளே நிறைய கேள்வி கேட்க வைக்கும். மனுஷன் ஒரு மாதிரி தூக்கத்துல இருக்கான், தன்னை பத்தியும் அவனுக்கே சரியா தெரியலேன்னு அவர் சொல்றாரு பாருங்க. முக்கியமா அவர் சொல்ற சாரம், அதாவது நம்மளோட உண்மையான இயல்பு, அப்புறம் ஆளுமை, அதாவது நாம வளர்த்துக்கிட்ட முகமூடி மாதிரி, இதுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசம் ரொம்ப முக்கியம். அப்புறம் சுயமா நம்மள நாம எப்படி பாத்துக்கிறது, அதுக்கு அவர் பிரியுரேன்னு ஒரு இடத்துல பயன்படுத்தின அந்த கடுமையான உழைப்பு முறை, கடைசியா அவர் மேல வந்த விமர்சனங்கள், இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். நீங்களே உங்களை பத்தி யோசிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? கூர்த்ஜீஃபின் முக்கியமான சீடர்கள்ல ஒருத்தர் உஸ்பென்ஸ்கி. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லண்டன்ல ஒரு கூட்டத்துல பேசும்போது சொன்னாராம், மனுஷன் ஒரு எந்திரம், அவன் தூக்கத்துல இருக்கான், அவனுக்குன்னு ஒரு நிலையான நான் கிடையாது, வெளியிருந்து வர்ற தாக்கங்களால கட்டுப்படுத்தப்படுறான். அடேங்கப்பா, இது கேட்கவே ஒரு மாதிரி குண்டை தூக்கி போடுற மாதிரி இருக்குல்ல.
ஆமா, இதுதான் குர்ஜீஃபோட சிந்தனைகளோட அஸ்திவாரம்னே சொல்லலாம். நாமளா யோசிச்சு செயல்படுறதா நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையில நம்ம உணர்வுகள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே வெளியிருந்து வர்ற தூண்டுதல்களுக்கு நாம கொடுக்கிற இயந்திரத்தனமான பதில்கள் தான் அவர் சொல்றாரு. நம்ம சுய விருப்பம், அதாவது ஃப்ரீவில்ங்கிறதே ஒரு மாயதான். இதை நீங்க அப்படியே நம்ப வேண்டியதில்ல. ஆனா உங்களையே நீங்க கொஞ்ச நேரம் கவனிச்சு பாத்தீங்கன்னா இதுல உண்மை இருக்கிறத உணர முடியும்னு சொல்றாரு. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களை நீங்களே ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு ஒரு சவாலே விடுக்கிறாரு பாருங்க.
அட பாவமே, ஏஇ ஒயிட்னு ஒருத்தர் உங்ககிட்ட அன்பே இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டத்தை விட்டு வெளியே போயிட்டாராம். ஆனா மத்தவங்க, அதுல டாக்டர்கள், மனநல மருத்துவர்கள், எழுத்தாளர்கள்னு பலரும் இருந்திருக்காங்க. அவங்க ரொம்ப ஆச்சரியத்தோடையும் ஆர்வத்தோடையும் கேட்டிருக்காங்களாம். அப்போ இந்த இயந்திர நிலையிலிருந்து வெளியே வர்றதுக்கு வழி இருக்கா? இங்கதான் அந்த சாரம், ஆளுமை விஷயங்கள் வருதா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. குழந்தை பிறக்கும்போது அதோட உண்மையான இயல்பான சாரம் மட்டும்தான் இருக்கு. அப்புறம் ஒரு ஆறு ஏழு வயசுல மத்தவங்களோட பழக ஆரம்பிக்கும்போது சமூகம் எதையெல்லாம் ஏத்துக்குதோ அந்த மாதிரி நடந்துக்கிறது, யோசிக்கிறது, மத்தவங்கள மாதிரி செய்யறதுன்னு ஆளுமை உருவாகுது. பல பேருக்கு இந்த ஆளுமை வளர்ந்ததுக்கு அப்புறம் உள்ளே இருக்கிற அந்த சாரத்தோட வளர்ச்சி அப்படியே நின்னுடுதுன்னு கூர்த்ஜீஃப் சொல்றாரு.
நின்னுடுதா?
அப்போ வெளியே பார்க்க ரொம்ப வலுவான கவர்ச்சியான ஆளுமையா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள அவரோட உண்மையான சாரம் குழந்தை பருவத்திலே நின்னு போயிருக்கலாம்னு சொல்றீங்களா? இது ஆச்சரியமா இருக்கே. இத விளக்க கூர்த்ஜீஃப் ஒரு சோதனை செஞ்சதா உஸ்பென்ஸ்கி சொல்றாரே, அது என்ன?
ஆமா, ஹிப்னோசிஸ் மாதிரி ஒரு முறையில. சரியா என்னன்னு ஊஸ்பென்ஸ்கி சொல்லல. ரெண்டு பேரும் ஒரு அரைமயக்க நிலைக்கு கொண்டு போனாங்களாம். ஒருத்தர் சமூகத்துல பெரிய பதவியில இருந்த நிறைய கருத்துக்கள் கொண்ட நடுத்தர வயசுக்காரர். இன்னொருத்தர் கொஞ்சம் குழப்பமா பேசுற ஒரு இளைஞர். அந்த மயக்க நிலையில அவங்களோட ஆளுமை கொஞ்சம் ஒதுங்கினப்போ அந்த பெரிய மனுஷன்கிட்ட போர் பத்தி கேட்டா எனக்கு அதுல ஆர்வம் இல்லைன்னு சொல்லிட்டாராம். ரொம்ப செயலற்று இருந்தாராம். ஆனா அந்த இளைஞர் ரொம்ப தெளிவா, அர்த்தமுள்ளதா, அமைதியா பேச ஆரம்பிச்சானா. கூர்த்ஜீஃப் என்ன விளக்கினாராம்னா, அந்த இளைஞனுக்கு ஓரளவு வளர்ந்த சாரம் இருந்துச்சு. ஆனா அது அவனோட பதட்டமான, மத்தவங்கள பார்த்து அதிகமா எதிர்வினையாற்ற ஆளுமையால மூடப்பட்டிருந்துச்சு. அந்த பெரியவருக்கோ சாரம் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அவரோட அந்த ஆரவாரமான ஆளுமைக்கு கீழே ஒண்ணுமே இல்லையாம்.
ஓ, அப்போ நாம நான் இதை விரும்புறேன், நான் இதை விரும்பலன்னு சொல்றதெல்லாம் பெரும்பாலும் நம்ம ஆளுமையோட எதிர்வினைகள் தானா? உண்மையான விருப்பம் சாரத்திலிருந்து வரணுமா?
சரியா சொன்னீங்க. ஆளுமையோட நான் விரும்புகிறேன் அல்லது நான் விரும்பவில்லைங்கிறது பெரும்பாலும் ஒரு பழக்கப்பட்ட எதிர்வினைதான். அது உண்மையான சுய விருப்பம் இல்ல. சாரம் தர்க்க ரீதியா எதையும் ஏத்துக்காது. அது அனுபவம் மூலமா தான் கத்துக்கும். ஆளுமையால சமாளிக்க முடியாத சூழ்நிலைகள் வரும்போதுதான் சாரம் செயல்பட வேண்டியிருக்கும். அப்போதான் ஒருத்தர்கிட்ட எவ்வளவு சாரம் இருக்குன்னு தெரியும்னு கூர்த்ஜீஃப் சொல்றாரு.
இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. கூர்த்ஜீஃப் இந்த சாரமும் ஆளுமையும் மூளையோட வெவ்வேறு பகுதிகள்ல இருக்குன்னு சொன்னாராம். அவர் காலத்துல இது எப்படி அவருக்கு தெரிஞ்சிருக்க முடியும்? நம்பவே முடியலையே.
இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவர் இது சொல்லும்போது மூளைய பத்தின அறிவியல் அறிவு ரொம்ப ரொம்ப குறைவு. ஹியூலிங்ஸ் ஜாக்சன் ஒரு நரம்பியல் நிபுணர், வெளிப்பாடு இடதுபுறம், அங்கீகாரம் வலதுபுறம்னு ஒரு குறிப்பு சொன்னது மட்டும் இதுக்கு கொஞ்சம் ம் பக்கத்துல வருது. ஆனா கூர்த்ஜீஃப் இறந்து பல வருஷத்துக்கு அப்புறம்தான் ஆர்டபிள்யூ ஸ்பெரி மாதிரி விஞ்ஞானிகள் பிளவுபட்ட மூளை, அதாவது ஸ்பிளிட் பிரெயின் நோயாளிகள் கிட்ட சோதனை செஞ்சு நம்ம மூளையோட ரெண்டு அரைக்கோளங்களும் தனித்தனியா வேலை செய்ய முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. அதாவது நம்ம கிட்ட ரெண்டு பேர் இருக்காங்க. மொழி, தர்க்கம் சார்ந்த இடது பக்க நான், அப்புறம் அங்கீகாரம், உள்ளுணர்வு சார்ந்த ஆனா பேச முடியாத வலது பக்க நான்.
நிஜமாவா? அப்ப அந்த பரிசோதனை வலது கண்ணுக்கு ஆப்பிள காட்டி இடது கண்ணுக்கு ஆரஞ்ச காட்டி என்ன பாத்தீங்கன்னு கேட்டா ஆப்பிள்னு சொல்லிட்டு இடது கையால எழுத சொன்னா ஆரஞ்சுன்னு எழுதுவாங்களாமே. திகைப்பா இருக்கு. இதுக்கும் ஹிப்னோசிஸ்க்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா?
இருக்கலான்னு யூகிக்கிறாங்க.
ஹிப்னாசிஸ் செய்யும்போது நம்மள விமர்சிக்கிற, தர்க்கம் பண்ற இடது மூளை கொஞ்சம் தூங்கிட உள்ளுணர்வு கொண்ட வலது மூளை விழிச்சுக்கலாம். அதனால தான் ஹிப்னோசிஸ்ல புகைப்பிடிக்கிறத நிறுத்த முடியுது, சில சமயம் மருக்களை மறைய வைக்க முடியுதுன்னு கூட சொல்றாங்க. நம்மளோட சுய கட்டுப்பாடு, அதாவது செல்ஃப் கான்ஷியஸ்னஸ் கொஞ்சம் தளரும் போது நம்ம உள்ள இருக்கிற சக்திகள் வெளிப்பட வாய்ப்பு கிடைக்குது. ரொம்ப அதிகமா நம்மள நம்மளே கவனிச்சுக்கிட்டா சில சமயம் அதுவே நம்மள கொஞ்சம் விகாரமா, திறமை இல்லாம ஆக்கிடும் இல்லையா?
ஓ, நாம தினமும் நம்மள கவனிக்கிறதே இது ஓரளவு காட்டுதுன்னு சொல்றாங்களே. இப்போ எதையாவது திட்டமிடுறது இடது மூளை வேலையா இருக்கலாம். ஆனா நமக்கு எனர்ஜி கிடைக்கிறது, சோர்வுல இருந்து மீண்டு வர்றது, இதெல்லாம் வலது மூளை சம்பந்தப்பட்டதா இருக்குமோ?
ஆமா, நம்ம நான் சோர்வா இருக்கும்போது நம்மள நாம மறந்து ஒரு வேலையில ஆழமா மூழ்கிட்டா திடீர்னு ஒரு புத்துணர்ச்சி வருதில்ல? இது வலது மூளையோட தாக்கம்னு சொல்றாங்க. கூர்த்ஜீஃப் இந்த நுட்பத்தை தெரிஞ்சு வச்சிருந்தாருங்கிறதுக்கு அவரோட சீடர் ஃப்ரிட்ஸ் பீட்டர்ஸ்க்கு அவர் புத்துயிர் கொடுத்த ஒரு சம்பவம் சாட்சியா இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது கூர்த்ஜீஃப் சொன்ன மாதிரி இந்த அறிவு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மனிதர்களால் மறக்கப்பட்ட ஏதோ ஒரு பண்டைய விஞ்ஞானத்திலிருந்து கிடைச்சிருக்குமோன்னு ஒரு எண்ணம் வருது இல்லையா?
இந்த ஐடியாவெல்லாம் சும்மா தியரியா இல்லாம அதை நடைமுறைப்படுத்த தான் கூர்த்ஜீஃப் பாரிஸ் பக்கத்துல ஃபவுண்டன் ப்ளூங்கிற இடத்துல ஷாட்டோ டூ பிரியோரேன்னு ஒரு கோட்டையில ஒரு மையத்தை ஆரம்பிச்சாரோ? லண்டன்ல அவரோட முயற்சி சரியா போகாததால இங்க வந்தார்னு சொன்னீங்க. அங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ரொம்ப தீவிரமான வேகமான வாழ்க்கையா இருந்திருக்கு. பண்ண வேலை, தோட்ட வேலை, சமையல், துணி துவைக்கிறது, கால்நடை பாத்துக்கிறதுன்னு ஓயாத கடுமையான உடல் உழைப்பு. அதுவும் இல்லாம பணப்பற்றாக்குறை வேற. கூர்த்ஜீஃப் ரெண்டு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காரு, எண்ணெய் வியாபாரம் செஞ்சிருக்காரு, போதைக்கு அடிமையானவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கற மனநல மருத்துவராகவும் வேலை பார்த்திருக்காரு. அவர் மேலேயே பயங்கர வேலை பளுவும் சோர்வும் இருந்திருக்கு. ஒரு தடவை கார் ஓட்டிட்டே தூங்கி பெரிய விபத்துல இருந்து தப்பிச்சிருக்காராம். கிளாடிஸ் அலெக்சாண்டர்ங்கிற ஒரு மாணவி எழுதின மாதிரி வாழ்க்கை அங்கே பயங்கர வேகமா, பதட்டமா, ஆனா அதே சமயம் பெரிய ஆர்வத்தோடையும் நம்பிக்கையோடையும் இருந்திருக்கு.
எவ்வளோ கடுமையான உடல் உழைப்பு எதுக்கு? அதோட நோக்கம் என்னவா இருந்துச்சு? சும்மா வேலை வாங்குறதுக்கா?
இல்ல இல்ல, பல காரணங்கள் சொல்றாங்க. ஒன்னு, கூர்த்ஜீஃப் நண்பர் பொகுசியன் சொன்ன மாதிரி நம்ம இயல்பான சோம்பேறித்தனத்தை ஜெயிச்சு வேலைய நேசிக்க கத்துக்கிறது. ஆனா இதை விட முக்கியமா இது நம்ம ஆளுமைய கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழியா. நம்ம ஆளுமைங்கிறது கொஞ்சம் முட்டாள்தனமானது, தேவையில்லாம எதிர்வினையாற்றும், தன்னம்பிக்கை இல்லாம இருக்கும், சீக்கிரம் சோர்வடைஞ்சிடும். கடுமையான உழைப்பும் பெரிய இலக்குகளும் இந்த ஆளுமையோட வாய அடைச்சு அதை அமைதிப்படுத்த உதவுமா. குறிப்பா இதுக்கு முன்னாடி உடம்ப வளைச்சு வேலை செஞ்சே பழக்கம் இல்லாத பணக்கார சீடர்களுக்கு இது அவங்க உள் சமநிலைய சரி செய்ய உதவி இருக்கு.
உடல் சோர்வடையும் போது அது தானா தளர்ந்துடும். அப்போ ஆளுமையும் அமைதியாயிடும். அந்த நேரத்துல இசை, கவிதை மாதிரியான நுண்கலைகளோட சாரத்தோட நேரடியா தொடர்பு கொள்ள முடியுமா? அந்த ஆளுமைங்கிற தடை விலகிடும். இது குர்ஜிஃபோட சாரத்துக்கும் சீடர்களோட சாரத்துக்கும் நேரடி தொடர்பு ஏற்பட உதவி இருக்கு.
ஆனா எல்லாம் நல்லபடியா போகல போல இருக்கே. கூர்த்ஜீஃப் மேல கடுமையான விமர்சனங்களும் வந்திருக்குன்னு சொன்னீங்களே, என்ன மாதிரி விமர்சனங்கள்?
ஆமா, நிச்சயமா. ரோம் லேண்டோர்னு ஒருத்தர் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல எழுதின புத்தகத்துல சொல்ற மாதிரி, குர்ஜிஃபோட பயங்கர கோவம், பணத்து மேல அவருக்கு இருந்த ஆசை, அவரோட ஆடம்பரமான வாழ்க்கை முறை பத்தி எல்லாம் சில மாணவர்கள் புகார் செஞ்சிருக்காங்க. குறிப்பா பெண் சீடர்களோட அவர் பழகுன விதம் பத்தி வதந்திகள் பரவிருக்கு. அவருக்கு நிறைய சட்டவிரோத குழந்தைகள் இருந்ததா கூட சொல்லப்பட்டிருக்கு. ஜேஜி பென்னெட்டுங்கிறவர் கூட கூர்த்ஜீஃப் பெண்களை பத்தி ஒரு முஸ்லிம் மாதிரி பலதார மணத்தை ஆதரிச்சு பேசினாருன்னு, தனக்கு பல பெண்களால நிறைய குழந்தைங்க இருக்குன்னு, பெண்கள் தனக்கு வெறும் கருவிதான்னு பெருமையா சொன்னதா எழுதியிருக்காரு. இது போக சீடர்களை ரொம்ப வேலை வாங்கி இயந்திரம் மாதிரி நடத்துறாருன்னு குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு.
ம் சில மோசமான சம்பவங்களும் நடந்ததா சொல்றாங்களே. அந்த ஐரீன் ரெவலியாட்டிங்கிற பெண் மரணம், வயிற்று புண்ணு சம்பவம், அதெல்லாம்.
அணுகுனதா லூயிஸ் பாவல்ஸ்ங்கிறவர் எழுதியிருக்காரு. அந்த பெண் அதை வேறொரு சீடர்கிட்ட சொன்னப்போ அவர் கன்னத்துல அரைஞ்சதாகவும் சில நாள்ல அந்த பெண் மாரடைப்பால இறந்ததாவும் சொல்றாங்க. இன்னொரு சமயம் ஒரு பெண் சீடர் ரத்த வாந்தி எடுத்தப்போ டாக்டர் வயித்து புண்ணுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா கூர்த்ஜீஃப் அதை ஏத்துக்காம வேற விளக்கம் சொல்லியிருக்காரு. கடைசியில ஆபரேஷன் பண்ணி பார்த்தப்போ டாக்டர் சொன்னதுதான் சரின்னு தெரிஞ்சிருக்கு.
அப்புறம் பிரபல எழுத்தாளர் கேத்ரின் மேன்ஸ்ஃபீல்டோட மரணம், அது பெரிய சர்ச்சையும் உண்டாக்கிடுச்சு இல்லையா?
ஆமா, அவங்க காசநோயோட கடைசி கட்டத்துல அக்டோபர் நைன்டீன் டுவெண்ட்டி டூல பிரியூரேக்கு வந்தாங்க. அங்க மாட்டு தொழுவத்துக்கு மேல ஒரு ரூம் மாதிரி ரெடி பண்ணி பசுக்களோட மூச்சு காத்த சுவாசிச்சா உடம்பு சரியாயிடும்னு கூர்த்ஜீஃப் நம்பினாரு போல. ஆனா அது பலன் கொடுக்கல. அவங்க வந்த பத்து வாரத்துல ஜான்வரியில ரத்தப்போக்கு அதிகமாகி இறந்துட்டாங்க. அவங்க கணவருக்கு எழுதின கடிதங்கள்ல தன்னை யாரும் ரொம்ப வேலை வாங்கலன்னு சொன்னாலும் அவங்களோட மரணம் கூர்த்ஜீஃப் நிறுவனத்துக்கு ஒரு பெரிய கெட்ட பேரை உண்டாக்கிடுச்சு. இந்த கடுமையான உழைப்பு முறை ஆபத்தானதுங்கிறதுலே சந்தேகம் இல்ல. பெனட் மாதிரி சிலர் உடம்பு முடியாம போய் அப்புறம் தேறி வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஆனா லூயிஸ் பாவல்ஸ் மாதிரி சிலர் ரெண்டு வருஷம் அங்க வேலை செஞ்சதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற அளவுக்கு போயிருக்காங்க. ரொம்ப பலவீனமாகி தற்கொலை எண்ணம் வரைக்கும் வந்ததா சொல்றாரு. திருமதி டீத் சால்ஸ்மன் வழிநடத்தின ஒரு குழுல இருந்த ரெண்டு அமெரிக்க பெண்கள் கூட ரெண்டு வருஷம் கழிச்சு சாகுற நிலைமைக்கு போயிட்டாதான் அவர் குறிப்பிடுறாரு.
அப்போ கூர்த்ஜீஃப் முறையோட மைய பிரச்சனை என்னவா இருந்துச்சு? ஏன் இவ்வளவு தீவிரமா இருக்கணும்? இதுல எதுவும் தப்பு நடந்ததா? சரியா வழி நடத்தலையா?
கூர்த்ஜீஃப் சுட்டிக்காட்டுற மைய பிரச்சனை நம்மளோட மறதி தான், ஃபர்கெட்ஃபுல்னஸ்.
இப்ப நாம ஒரு ரூமுக்குள்ள ஏதோ எடுக்க போவோம், ஆனா உள்ள போனதும் எதுக்கு வந்தோனே மறந்துடுவோம்ல, அது மாதிரி. நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைச்சாலோ இல்ல பெரிய கஷ்டத்துல இருந்து விடுதலை கிடைச்சாலோ இத நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்னு நினைப்போம். ஆனா அடுத்த நாளே அதோட தாக்கம் குறைஞ்சு திரும்பவும் சின்ன சின்ன விஷயங்கள்ல மூழ்கிடுவோம். இந்த மறதிய ஜெயிக்க முடிஞ்சா வாழ்க்கை மொத்தமா மாறிடுங்கிற எண்ணம் தான் இவ்ளோ தீவிரமான முயற்சிகளை செய்ய தூண்டியிருக்கு. ஆனா இங்கதான் ஆபத்தும் இருக்கு. ரொம்ப முயற்சி செஞ்சா சோர்வு வரும். சோர்வு வந்தா உலகத்துல எதுக்குமே அர்த்தம் இல்லாம தோணும். இது மனச்சோர்வுக்கும் சோர்வுக்கும் நடுவுல ஒரு நச்சு வட்டத்தை, ஒரு விஷ சைக்கிளை உருவாக்கிடும். உஸ்பென்ஸ்கி, பெனட் மாதிரி ஆட்கள் குர்ஜிஃப பாக்குறதுக்கு முன்னாடியே பல வருஷமா இந்த மாதிரி தேடல்ல இருந்ததால அவங்களுக்கு இந்த ஆபத்து கம்மியா இருந்துச்சு. எவ்வளோ சோர்வா இருந்தாலும் அவங்க நம்பிக்கையை விட மாட்டாங்க. ஆனா கேத்ரின் மேன்ஸ்ஃபீல்டு மாதிரி ஆட்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, சீக்கிரம் சலிப்படைஞ்சிடுவாங்க. கொஞ்சம் அகம்பாவமும் சலிப்பும் கலந்த மனநிலை அவங்களுக்கு. ஒருவேளை பிரியூரேல அவங்க உடம்பு தேறி இருந்தா குர்ஜீஃபே ஒரு ஏமாத்துக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரு நையாண்டி கதை எழுதியிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. தனக்கு சரிப்பட்டு வராத சீடர்களை வெளியே அனுப்புறதுல குர்ஜீஃப் இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
இவ்ளோ தடைகள், இவ்ளோ விமர்சனங்கள், இதுக்கு நடுவுலயும் அந்த பிரியூரேல ஏதோ முக்கியமான விஷயம் நடந்திருக்கணும்னு சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, பென்னட் சொல்ற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் வரைக்கும் குர்ஜீஃப் ஐரோப்பாவுல அதுக்கு முன்னாடி யாரும் செஞ்சிராத ஒண்ணு செஞ்சு காட்டினாரு. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒளிஞ்சிட்டு இருக்கிற மாற்றத்துக்கான திறனை அவங்களே பரிசோதனை செஞ்சு பாத்துக்கிற ஒரு சூழலை உருவாக்குனாரு. உடல், கவனம், திறமைகள், மன ஆற்றல் எல்லாத்தோட எல்லையையும் விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பை கொடுத்தாரு. மக்கள் தங்களுக்குள்ளேயே அற்புதங்கள் நடக்க முடியுங்கிறதையும் அது அவங்க கண் முன்னாடியே நடக்கிறதையும் பார்த்தாங்க. அங்க இருந்த சூழல் சோகமா துறவிகள் மாதிரி இல்லாம ரொம்ப சந்தோஷமா உயிரோட்டமா இருந்ததா சொல்றாங்க.
அப்போ அங்க செய்யற வேலையை விட அந்த வேலையால ஏற்படுற விளைவு தான் முக்கியம்னு தெரியுது. அந்த ஃப்ரிட்ஸ் பீட்டர்ஸ்ங்கிற பையன் புல்வெட்டின கதை அது இது நல்லா சொல்லுது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. வேலைங்கிறது ஒரு கருவிதான், அதுவே முடிவில்ல. பீட்டர்ஸ நாலு நாளைக்கு ஒரு தடவை புல்வெளிய வெட்ட சொல்லிருக்காங்க. அவ செஞ்சு முடிச்சதும் குர்ஜி பாராட்டாம அத ஒரே நாள்ல செய்யணும்னு சொல்லிருக்காரு. அப்புறம் பக்கத்துல இருந்த உயரமான புல் நிறைஞ்ச ஒரு பெரிய வயலை காட்டி, புல்வெளிய ஒரு நாள்ல வெட்ட கத்துக்கிட்டதும் இந்த பெரிய வயலை ஒரே நாள்ல அரிவாள்ல வெட்டணும்னு சொல்லிருக்காரு. பீட்டர்ஸ்க்கு அப்ப பதினோரு வயசுதான். இது பீட்டர்ஸ ரொம்ப சோர்வடைய வச்சிருக்கு. ஆனாலும் அவன் அந்த புல்வெளிய ஒரே நாள்ல வெட்டி முடிச்சான். வேலை செய்யும் போது அவனோட சுய பச்சாதாபமும் கோபமும் மறைஞ்சிடுச்சு. அப்புறம் குர்ஜிஃப் கிட்ட போய் எப்போ அந்த பெரிய வயலை வெட்டணும்னு கேட்டப்போ குர்ஜிஃப் சொன்னாராம், தேவையில்ல, நீ செய்ய வேண்டிய வேலையை ஏற்கனவே செஞ்சுட்ட. அதாவது அந்த பெரிய கஷ்டமான வேலைய செய்ய போறோங்கிற எண்ணமே அந்த சின்ன புல்வெளி வேலைய ஒரு சாதாரண விஷயமா மாத்திடுச்சு. இந்த மனநிலை மாற்றம், அந்த சவாலை எதிர்கொள்ளும் துணிச்சல், இததான் குர்ஜீஃப் தைரியத்தின் விழிப்பு, தி அவேக்கனிங் ஆஃப் கரேஜ்னு சொல்றாரு.
இதுதான் உண்மையான வேலை.
அருமை. அப்புறம் நிதி திரட்டுறதுக்காக கூர்த்ஜீஃப் அமெரிக்கா போனார்னு சொன்னீங்களே, அங்க எப்படி வரவேற்பு இருந்துச்சு? அங்கேயும் இதே மாதிரி விஷயங்கள் நடந்ததா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில அவரோட நாற்பது பேர் கொண்ட குழுவோட போனாரு. நியூயார்க், சிகாகோ மாதிரி நகரங்கள்ல அவரோட விசேஷ நடனங்கள், அப்புறம் சில மன ஆற்றல் காட்சிகள், அதாவது பொருளை தொடாம சொல்றது, மனசுக்குள்ளேயே பாட்டு இல்லனா மிருகங்களோட பேரை பரிமாறிக்கிறது, இதெல்லாம் நடத்துனாங்க. சில பேர் இத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, ஏஎஸ் not மாதிரி. சில பேர் இதெல்லாம் வெறும் தந்திரம்னு சொன்னாங்க, வில்லியம் சீப்ரோக் மாதிரி. ஓரேஜ்னு ஒருத்தர் பார்வையாளர்கள் கிட்ட இதுல தந்திரம், பாதி தந்திரம், உண்மையான அமானுஷ சக்தின்னு எல்லாம் கலந்திருக்கு, எது எதுன்னு நீங்களே யோகிச்சுக்குங்கன்னு சொன்னாராம். சீடர்கள் ரொம்ப கட்டுக்கோப்பா இயந்திர மாதிரி கீழ்ப்படிஞ்சு நடந்ததும் குர்ஜிஃபோட ஆளுமையும் சிலரை கவர்ந்துச்சு. சீப்ரூக் சொல்றாரு, சீடர்கள் அப்படியே மனுஷத்தன்மையே இல்லாத ரோபோ மாதிரி கீழ்ப்படிஞ்சாங்க. கூர்த்ஜீஃப் அமைதியா காளை மாதிரி ஸ்டீல் மாதிரி உடம்போட நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு மொட்டை தலையோட பெரிய மீசையோட விலையுயர்ந்த சிகரெட் புடிச்சிட்டு நின்னாரு. அவர் கத்தவே இல்ல, ஆனா எல்லாம் அவர் கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. மேடைக்கு பின்னால இருந்து மின்னல் வேகத்துல ஓடி வந்து முன்னாடி இருந்த விளக்குகளை நோக்கி பாஞ்சு இசைக்குழுவை தாண்டி பார்வையாளர் சீட் மேல விழுந்து ஒருத்தர் மேல ஒருத்தரா தரையில அசையாம கிடந்தாங்களாம். கூர்த்ஜீஃப் திரும்பி பார்த்து சரின்னதும் தான் எழுந்தாங்களாம். யாருக்கும் அடிபடல. ஆனா போக போக பார்வையாளர் கூட்டம் குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. ஜாஸ் இசை பிரபலமா இருந்த அந்த காலத்துல நியூயார்க்காரங்களுக்கு இந்த கீழை நாட்டு நடனங்கள் மேல பெருசா ஆர்வம் வரல. எதிர்பார்த்த அளவுக்கு பணமும் சேரல.
ம். அது ஓல்கா டி ஹார்ட்மேன் ஒருத்தர் தன்னோட மோதிரத்தை அடகு வச்ச சம்பவமும் அது கூர்த்ஜீஃப் மீட்டு கொடுத்ததும் அது அவர் பழி வாங்குற குணமே இல்லாதவர்னு காட்டுற மாதிரி இருக்கே.
ஆமா, கூர்த்ஜீஃப் ஓல்காவை மட்டும் தனியா பாரிஸ் திரும்ப சொல்லிருக்காரு. ஆனா அவங்க கேட்காம கணவரோட திரும்பியிருக்காங்க. கையில காசு இல்லாம மோதிரத்தை அடகு வச்சுட்டாங்க. இது தெரிஞ்சதும் கூர்த்ஜீஃப் தானே அந்த மோதிரத்தை மீட்டு அவங்க பிரியூரே திரும்பினதும் அவங்க கிட்ட கொடுத்திருக்காரு. அவர் கோபத்தை எல்லாம் மனசுல வச்சுக்கிற ஆள் இல்லைங்கிறதுக்கு இத ஒரு உதாரணமா சொல்றாங்க.
இந்த அமெரிக்க பயணத்துக்கு அப்புறம் கூர்த்ஜீஃப் வாழ்க்கையில நடந்த முக்கியமான சம்பவம் அந்த விபத்து தானே?
ஆமா, ஜூலை அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பாரிஸ்ல இருந்து பிரியூரேக்கு திரும்பி வரும்போது ஒரு பயங்கரமான விபத்து நடந்துச்சு. காரோட ஸ்டியரிங் சரியில்லாம இருந்திருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவர் கார் ஒரு மரத்துல மோதி பலத்த காயத்தோட நினைவில்லாம கிடந்திருக்காரு. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் நினைவில்லாம கிடந்த அதே நேரத்துல பல மைல் தூரத்துல பாரிஸ்ல இருந்த ஓல்கா டி ஹார்ட்மேனுக்கு கூர்த்ஜீஃப் தன்னை கூப்பிடுற மாதிரி ஒரு குரல் கேட்டதா சொல்றாங்க.
டெலிபதி மாதிரி.
ஆக மொத்தத்துல கூர்த்ஜீஃப் ஒரு புதிரான ஆள் தான். மனுஷன் ஒரு இயந்திரம், சாரா மாலுமை வித்தியாசம், மூளையோட இரட்டைத்தன்மை, சுய விழிப்புணர்வு அடைய கடுமையான உழைப்பு ஒரு வழின்னு பல ஆழமான யோசிக்க வைக்கிற விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆனா அதே சமயம் அவரோட முறைகள் ரொம்ப கடுமையானவை, நிறைய சர்ச்சைகள் இருக்கு, சில சமயம் ஆபத்தானதாவும் பார்க்கப்பட்டிருக்கு.
ஆமா, அவரோட போதனைகள் நம்ம நாமே கேள்வி கேட்க தூண்டுது. நாம நிஜமாவே விழிச்சிட்டு இருக்கிறோமா இல்ல தூக்கத்திலையா? நம்மளோட உண்மையான சாரம் எது? இந்த சமூகத்தால உருவாக்கப்பட்ட ஆளுமை எது? நம்ம செயல்களுக்கு பின்னாடி உண்மையில எது இருக்கு? கஷ்டமான சூழ்நிலைகளோ இல்ல கடின உழைப்போ நம்ம உள்ள இருக்கிற தைரியத்தை எப்படி வெளியே கொண்டு வர முடியும்? இந்த கேள்விகள் எல்லாம் இன்னிக்கும் நாம யோசிக்க வேண்டியவை.
நிச்சயமா. இன்னைக்கு நாம பேசுனது குர்ஜீஃப்ங்கிற பெரிய கடல்ல ஒரு சின்ன துளிதான். நீங்க ஆழமா யோசிக்கிறதுக்கு இதோ ஒரு கேள்வி. கூர்த்ஜீஃப் சொல்ற அந்த மறதி, முக்கியமான தருணங்களை, உணர்வுகளை, நம்ம நோக்கங்களை சட்டுன்னு மறந்துடுற அந்த தன்மைய, இத உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எப்படி உணர்றீங்க? அந்த மறதியோட பிடியிலிருந்து கொஞ்சம் விடுபட முடிஞ்சா உங்க வாழ்க்கை எப்படி மாறலாம்னு நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்களே இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திப்போம்.